உலகமெங்கிலும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ தமிழ் புத்தாண்டு 2025 வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கக்கிழமை வருது. தமிழ் காலண்டரின் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாள் வர்றதாங்க தமிழ் வருடப்பிறப்பு. நம்ம இதை வந்து தமிழ் வருடப்பிறப்பாக வந்து கொண்டாடிக்கிட்டு வர்றோம். சித்திரை முதல் நாள் தான் வந்துட்டு நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தமிழ் புத்தாண்டு 2025 நம்ம என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல் நாளே வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பங்குனி 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே நம்ம வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கணுங்க. அதுக்கு வந்து முதல்ல தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம முதல்ல செய்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கனி காணுதல். கனி காணுதல்பாங்க, சித்திரை கனிம்பாங்க. கனி காணுதல்னால் வந்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து நம்ம முதல் நாளே போயிட்டு முக்கனிகள், அதாவது மா, பலா, வாழை, இந்த 3 பழமும் கிடைச்சா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அங்கே என்ன பழமெல்லாம் கிடைக்குதோ அது எல்லா பழத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில் வந்து அந்த முதல் நாள் நைட்டே வந்துட்டு ஒரு தட்டில் வந்து முக்கனிகள் இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வாங்கிட்டு வந்த எல்லா பழத்தையும் வச்சுட்டு கூட பூக்கள், வெத்திலை பாக்கு, நகை, நம்மக்கிட்ட வந்து நகையே இல்லைங்க அப்படின்னா ஒரு சின்ன குண்டுமணி தங்கம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். பணம், வெள்ளி காயின்கள் அந்த மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. பணம், சில்லறை காசு, இந்த மாதிரி ஒரு தட்டு நிறையா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு தட்டில் வந்துட்டு ஒரு சின்ன கப்பில் அரிசி, துவரம் பருப்பு, வெல்லம், கல்லுப்பு, நவதானியங்கள். நவதானியங்கள்னால் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பயிரை வச்சுக்கலாங்க. ஒன்றோ ரெண்டோ கணக்குக்கு 5 கப்பு, 7 கப்பு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் எடுத்து இன்னொரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி. முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து நம்ம பூஜை அறையிலையோ இல்லைன்னா ஒரு நம்ம எப்போவுமே வச்சு சாமி கும்பிட்ற இடத்துல வச்சுட்டு அந்த கண்ணாடி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தட்டு, பழங்கள் வச்சுருக்கிற தட்டும் அந்த அரிசி பருப்பு வச்சுருக்கிற தட்டும் வச்சுக்கலாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு பூவு எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு கண்ணாடிக்கும் பூ வச்சு பொட்டு வச்சு நல்லா அலங்காரமாக வச்சுட்டு குத்து விளக்கு ரெண்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி திரி போட்டு வச்சு ரெடியாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்தோன்னையும் முதல் வேலையாக போய் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற தட்டுகளை, முப்பழங்களும் முக்கனிகள் வச்சுருக்கிற தட்டுகளும் அரிசி பருப்பு வச்சுருக்கிற தட்டையும் அந்த கண்ணாடி மூலமாக பார்த்து சுபிக்ஷமாக வந்து நம்ம பார்த்து நல்லா சாமி கும்பிட்டுக்கலாங்க. கும்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அதில் கண் விழித்து பார்க்க செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம போய் குளிச்சுட்டு வந்து அந்த குத்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். குடும்பமாக சாமி கும்பிட்டுட்டு அறுசுவை உணவு சமைச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. நேரம் இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ தமிழ் புத்தாண்டு வந்து வழிபடும் நேரம்னு பார்த்திங்கன்னா வந்து தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 காலை 6 to 7:20 வரைக்கும் சாமி கும்பிடலாங்க. 9:10லேருந்து 10:20 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் மதியானம் நாங்கள் சமைச்சிட்டு சாமி கும்பிடுவோங்கிறவங்க வந்துட்டு 12:30லேருந்து 1:30 வரைக்கும் டைம் இருக்குங்க. உங்களுக்கு இதில் எந்த நேரம் சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தில் சாமி கும்பிட்டு அனைவரும் இந்த புத்தாண்டு நல்லபடியாக அமையணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு வர்ற தமிழ் புத்தாண்டை எல்லாருமே மிகவும் சிறப்பாக வரவேற்கலாங்க. வர்ற வருடம் எல்லாத்துக்கும் நல்ல வருடமாக, நன்மையான வருடமாகவே இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒருக்கா உங்கள் எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.